கண்ணை திறந்து வைத்தேன் கருப்பொருளே கோவில் கதவை திறந்து வைத்தேன் திருவருளே. வெண்ணநல் ஊர் உறையும் அருட்கடலே, வெண்ணநல் ஊர் உறையும் அருட்கடலே என்றும் என்னை என்றும் ஆளுகின்ற பரம்பொருளே இறைவா. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே உந்தன் சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. பத்தி மெருகில் எந்தல் மூன் உருக அந்த பரவசத்தில் உள்ளே உயிர் உருக. பத்தி மெருகில் எந்தல் மூன் உருக அந்த பரவசத்தில் உள்ளே உயிர் உருக. சத்தியெல்லாம் திறந்து சிவம் பெருக, சத்தியெல்லாம் திறந்து சிவம் பெருக. உந்தன் சந்நிதிக்கு எந்த நிலை அடிபணியே இறைவா, சந்நிதிக்கு எந்த நிலை அடிபணியே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே உந்தன் சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா இறைவா. நமச்சிவாயம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாய நமச்சிவாயம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. அரகர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. எங்கும் நமச்சிவாயம் எங்கும் நமச்சிவாயம் எதிலும் நமச்சிவாய நமச்சிவாயம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய நமக ஓம் நமச்சிவாய நமக.
Hello hello
hello.
Echo echo online வச்சுக்கோங்க. கெயின் லைட்டாக வச்சுக்கோங்க. Gain gain. Hello hello லைட்டாக மட்டும் என்ன? ஹலோ
ஹலோ சார், வீணர் கெயின் கெயின் கொடுத்து வாலிமித்துங்க. ஹலோ ஹலோ பேஸ்லாம் வேண்டாம் சார். Hello hello.
ஓணமச்சிவாகிற மக அரி ஓணமச்சிவாகிற மக ஓணமச்சிவாகிற மக. சக்தி இக்கலியுகத்திற்கு கமர்த்த பார்த்தாக.
சுவாமி. பார்த்தேன் சுவாமி.
கிரகதா கிரகதா துபாபுரம், கலியுகம் என்று சொல்லப்பட்ட இந்த நான்கு லோகமும் எப்படி எப்படி அமையுமோ அப்படி எப்படி அமையும். இதை யாராலும் மாற்றமைக்க இயலாது. இருந்தாலும் கிரகதா திரகதா துபாபுரம் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று கலியுகத்தை விட நான்காவது யுகமான கலியுகத்திலே தர்மம் அழிந்து விட்டது, அதர்மம் பெருத்து விட்டது. கொலை, கொள்ளை, களவு, சூது, வஞ்சனைகள், பெற்ற தாய் தந்தை மதிப்பதில்லை, கொண்ட கணவனை மதிப்பதில்லை, ஒருவருக்கொருவர் வஞ்சித்து வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். சக்தி, இவ்வுலகத்தில் தெய்வம் இல்லை என்று சொல்லக்கூடிய அதிகரித்து விட்டார்கள். தெய்வத்தை நிந்திக்கக்கூடிய பெற்று விட்டார்கள். இப்படி விட்டுவிட்டால் இந்த நான்காவது யுகமான கலியுகத்தில் அழியுகம் ஏற்படும் போல் தெரிகிறது. சக்தி, சக்தி, ஒவ்வொரு யுகத்திலும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் தர்மம் அழிந்து அதர்மம் தலை தூக்குவதெல்லாம் தேவர்களா இவ்வுலகத்தில் அவதாரம் எடுத்து அதர்மத்தை ஒழித்து தர்மத்தில் இனட்டிக் கொண்டிருந்தோம்.
சுவாமி, ஒளிந்தாரு கொடுனே, சும்மா வேடிக்கை பார்த்து.
அதேபோல் தெலுங்காபுரி சபை நாட்டாமலை எல்லையில் மகிஷாசுரன் அரக்கன் என்பவன் தன்னை நோக்கி ஓ நமச்சிவாய ஓ நமச்சிவாய என்று என் நாமத்தை உச்சரித்து அக்கணிதம் புரிந்து கொண்டிருந்தான். மகிஷாசுரன் அரக்கனாகப்பட்டவன் ஓ நமச்சிவாய என்ற நாமத்தை உச்சரித்து அக்கணிதமும் புரிந்து கொண்டிருக்கின்றான். அன்னவன் தவத்தைக் கண்டு படைக்கக்கூடிய பிரம்மதேவனை பதறிக் கொண்டிருக்கின்றான். காக்கக்கூடிய மகாவிஷ்ணுவை கதறிக் கொண்டிருக்கின்றான். அன்னவன வதம் செய்ய வேண்டும். அன்னவனோ இவ்வுலகத்தில் மகனே உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டேன். அதற்கு அன்னவன் தெரிவித்தான், ஐயனே இக்கலியுகத்தில் எனக்கு சாகா வரம் ஒன்று கேட்டான். அதற்கு நான் தெரிவித்தேன், அட மானிடா, இவ்வுலகத்தில் பிறப்பொன்று இருந்தால் இறப்பொன்று நிச்சயம், வேறேதாவது வரத்துக்கள் தருகிறேன் மகனே என்று தெரிவித்தேன். அதற்கு அன்னவன் தெரிவித்தான், ஐயனே இக்கலியுகத்தில் வயது முறிந்த ஆண்மகனுக்கும் வயது முறிந்த பெண்மகளுக்கும் ஒரே பிரசவத்தில் 7 பெண் குழந்தைகள் பிறக்க வேண்டும். 7 குழந்தைகளும் ஒரு குழந்தையாக வருமாறி விண்ணுக்கும் மண்ணுக்கும் காட்சி கொடுத்து மகமா என்ற உருவத்தை எடுத்து மட்டுமே என்ன உதவி செய்ய வேண்டும் என்ற வரத்தை கேட்டான். அன்னவனுக்கு அந்த வரத்தை அளித்தேன். அன்னவனு அந்த வரத்தை பெற்றுக்கொண்டு ஆண்களை கண்டால் அழித்துக் கொண்டு வருகிறான். தாய் என்றும் தங்கை என்று பாராமல் இளம் பெண்களுடைய கற்புகளை அவன் சூறையாடி கொண்டு வருகிறான். சக்தி, அந்த மகிஷாசுரன் அழிக்க வேண்டும். அவன் அழிக்க வேண்டும் என்றால் உன்னால் மட்டுமே முடியும். உன்னுடைய விருப்பம் எப்படி சக்தி?
ஹலோ சுவாமி, கைலாசநாதா, எமையாலும் ஈசா, உலகாலும் பரம்பொருளே, எமையாலும் நாயகா, முக்கனுடையோனே, மூலப்பரம்பொருளே, கருணாகரா, உமா மகேஸ்வரா, நீலகண்டா, ருத்ரதாண்டவா, பொன்னம்பலத்தவா, என்ன தெரிவித்துக் கொண்டிருக்கின்றீர்கள் சுவாமி?
சக்தி
இந்த உலகத்தில் சாதாரணமாக மானப்பிறப்பாக பிறந்த ஒருவன் தாங்களிடம் சாகாத வரத்தினை வாங்கிவிட்டோம் என்ற ஆணவத்தில் ஆண்களை கண்டால் அழித்து வருகிறான், பெண்களை கண்டால் அவரை கற்பை சூறையாடுகிறான்.
அவன் அழிய வேண்டும். அவன் அழியக்கூடிய நேரம் வந்துவிட்டது. அதற்காக இந்த உலகத்தில் நான் மாடப்பிறப்பாக அவதரிக்க வேண்டுமா? அப்படி என்றால் நான் எங்கு பிறக்க வேண்டும்? எப்படி பிறக்க வேண்டும்? எவர் குடியில பிறக்க வேண்டும்? அங்கு பிறந்து நான் என்ன செய்ய வேண்டும் சுவாமி?
சக்தி, இதுவரையிலும் காளிகென்றும் நீலிகென்றும் துர்க்கையென்றும் பிடாரை என்றும் அங்காள பரமேஸ்வரி என்றும் ஆதிபர சக்தி என்றும் அகிலாண்ட ஈஸ்வரி என்றும் இப்படி 108 முறை பிறப்படுத்திருக்கிறாய்.
சுவாமி,
உண்மைதானே?
ஆமாம் சுவாமி.
இப்படி 108 முறை மட்டும் பிறப்படுத்தால் போதாது சக்தி. இந்த 108 அவதாரங்களும் 1008 அவதாரங்களாக உருமாற வேண்டும். கள்ளுகிற இடமெல்லாம் கருமாரியாகவும் மண்ணுகட இடமெல்லாம் மகமாயாக போட்டு நீ மக்களுக்கு அருள்பாலிக்க வேண்டும் என்றால் எங்கு பிறக்க வேண்டும், யார் குடியிலே அவதரிக்க வேண்டும் தெரியுமா?
கூறுங்கள் சுவாமி.
தெலுங்காபுரி சிவை நாட்டாமலை எல்லையில் கோட்டை மலையை தலைநகரமாக கொண்டு அரசாட்சி செய்து கொண்டு வருகிறான் கோட்டை பெருமாள் என்பவன். அன்னவனுக்கு வயது 60, அன்னவனுக்கு கோட்டை கருப்பாக என்ற மனமறுத்திருக்கிறான். அன்னவளுக்கு வயது 55. இருவருக்கும் நாம் இருவரும் வெகு நாட்களாக புத்திர பாக்கியம் தரவில்லை சக்தி. அதனால் பிள்ளை இல்லை பிள்ளை இல்லை என்பதற்காக அந்த கோட்டை பெருமாள் குலக்கடவுள் அரிராமக்காரன் அழகுமலையான எண்ணி மணிமாட்டுக்காரன் மாயன் பெருமாள் நினைச்சு கோட்டை பெருமாள் அள்ளு புகழும் அழுது புலம்பிக் கொண்டு வருகிறான். அவன் அழுகையை போர்க்க வேண்டும். அவன் அழுகையை போர்க்க வேண்டும் என்றால் அந்த கோட்டை பெருமாளுடைய குடும்பத்தில் தாங்கள் ஒரே பிரசவத்தில் 7 பெண் குழந்தைகளாக பிறக்க வேண்டும் சக்தி.
சுவாமி, நார்த்தமலை எல்லையிலே தெலுங்காபுரி சீமையிலே கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பாயிக்கும் ஒரே பிரசவத்தில் 7 பெண் குழந்தைகளாக பிறக்க வேண்டுமா சுவாமி?
சக்தி, சக்தி,
இந்த பூலோகத்தில் நான் மாடப்பிறப்பாக அவதரித்தால் மட்டும் இந்த அரக்கனை அழிக்க முடியுமா சுவாமி?
சக்தி, தற்பொழுது தாங்களாகப்பட்டபடி இவ்வுலகத்தில் மானிட பிறப்பாக அவதாரம் எடுத்தால் மட்டும் போதாது.
சுவாமி,
உனக்கு கூடுதலையாக நமது மகனுமாகிய கருப்பனுக்கெல்லாம் முன்னோடியாக திகழக்கூடிய அந்த அழகர் மலை 18ஆம் அடி பெரிய கருப்பனாகப்பட்டவனும் கொல்லிமலை வாசி பிரியனுக்கு கூடுதலாக இருக்கக்கூடிய கொல்லிமலை சின்ன கருப்பனும் உனக்கு கூடுதலாக வருவார்கள். மூவரும் சென்று கலியுகத்தில் அவதாரம் எடுத்து அந்த மகிஷாசுரனை வதம் செய்ய வேண்டும் சக்தி. அதற்கு முன்பதாக தாங்கள் அந்த கோட்டை பெருமாளுடைய குடும்பத்தில் ஒரே பிரசவத்தில் 7 பெண் குழந்தையாக பிறந்தாலும் ஏழூரு தெய்வங்களும் ஏழூர் எல்லைக்கோட்டில் அமர்ந்து ஏழூரு தெய்வமாக உருமாற வேண்டும் சக்தி.
அப்படி என்றால் நான் எந்தெந்த எல்லையில் அவதரிக்க வேண்டும் சுவாமி?
சக்தி, ஏழூர் எல்லைகள் குடிகொள்ள வேண்டும் என்றால் முதற் பிறப்பாக தாங்கள் நாட்டாமலை எல்லைகளை குடிகொண்டு மக்களது மேனிகெல்லாம் பெரிய எம்மையாக குடியிருக்கக்கூடிய நாட்டாமலை முத்து மாறி என்று மகிழ்விட்டு வாழ வேண்டும் சக்தி.
சுவாமி,
இரண்டாவது பிறப்பாக திருவப்பூர் மந்தைகளை குடிகொண்டு மக்களது மேனிகெல்லாம் கொத்தமல்லி அம்மையாக குடியிருக்கக்கூடிய திருவப்பூர் முத்துமாரி என்று மகிழ்விட்டு வாழ வேண்டும் சக்தி. மூன்றாவது பிறப்பாக கொன்னையூர் மந்தைகளை குடிகொண்டு மக்களது மேனிகெல்லாம் மணல்கரி அம்மையாக குடியிருக்கக்கூடிய கொன்னையூர் முத்துமாரி என்று மகிழ்விட்டு வாழ வேண்டும் சக்தி.
நான்காவது பிறப்பாக இருந்திரப்பட்டி மந்தைகளை குடிகொண்டு மக்கள் திமணிகள்லாம் முடக்கம்மையாக குடியிருக்கக்கூடிய இருந்திரப்பட்டி முத்துமாரி என்று பெயர் பெற்று வாழ வேண்டும் சக்தி. ஐந்தாவது பிறப்பாக வகித்தூர் மந்தைகளே குடிகொண்டு மக்களது மேடைகள்லாம் வயிற்றுக்குள் அம்மையாக குடியிருக்கக்கூடிய வகித்தூர் முத்துமாரி என்று பெயர் பெற்று வாழ வேண்டும் சக்தி. ஆறாவது பிறப்பாக சாய்ந்தா சமயபுரம் சாதிச்ச கண்ணபுரம் என்று சொல்லக்கூடிய 1000 கண்ணுடையாள் கண்ணபுரத்து முத்துமாரி என்று பெயர் பெற்று வாழ வேண்டும் சக்தி. சக்தி ஆறு வெற்றிக்கு விளைவாளாக ஏழாவது கண்ணையாக திருச்சி காவிரி கரையோரத்தில் சங்கமுதற்குள் சங்கமல் அம்மையாகப்பட்டு திகழக்கூடிய சமயபுரத்து முத்துமாரி என்று பெயர் பெற்று வாழ வேண்டும் சக்தி. இப்படி அக்கா தங்கைகளாக 7 இடங்களில் குடிகொள்ள வேண்டும் சக்தி.
சுவாமி, அப்படி என்றால் இந்த பூலோகத்தில் நீதி இல்லை, நேர்மை இல்லை, நியாயம் இல்லை, தர்மம் இல்லை, அதர்மம் நடந்து கொண்டிருக்கின்றது, அநீதி நடந்து கொண்டிருக்கின்றது. தெய்வ சக்தி என்றால் என்ன என்பதே தெரியாமல் போய்விட்டது. அப்படி இருக்கும் காலகட்டத்தில் இந்த கலி யுகத்தில் அந்த அரக்க குணம் பிடித்த மகிஷாசுர அரக்கனை எப்படி சுவாமி அழைத்து வருவது?
சக்தி,
சுவாமி,
அந்த மகிஷாசுரனை வதம் செய்வதற்காக இங்கே முன்வைக்கப்பட்டுள்ள தன்னுடைய 7 கரங்களும் அருள்சக்திக்கு தருகின்றேன். இந்த 7 ஒரு கரகமும் ஒரு கரகமாக வருமாறி விண்ணுக்கும் மண்ணுக்கும் காட்சி கொடுத்து மகமா என்ற உருவத்தை எடுத்து தாங்கள் வதம் செய்ய வேண்டும் சக்தி.
அப்படியே தெய்வ சக்தியை நிலைநாட்டி தாருங்கள் சுவாமி.
அப்படி ஆகட்டும். சாமி இழைக்கக்கூடிய நேரம் ஆத்தா, சாமி இழைக்கக்கூடிய நேரத்தில் சின்ன சிறு குழந்தை கூட கண்ணை சந்தை தூங்கக்கூடாதுன்னு எதுக்கும் உங்கள் மேலே நாங்கள் தவறு சொல்ல விரும்பல ஆத்தா. ஏன்னா வருடம் வரிசையாக நாடகம், நேற்று கூட நாடகம்னு சொல்லி கேள்விப்பட்டோம். அதனால் தூங்குறவங்க தூங்கட்டும்னு விட்டுருந்தோம். ஒரு 10 நிமிஷம் மட்டும் இந்த மந்தைகளை குடியிருக்கக்கூடிய மந்தை அம்மா இருக்குதா இல்லையான்னு சோதித்து பார்க்கக்கூடிய நேரம். அதனால் சின்ன சிறு புல்லு தூங்குனா கூட தூக்கி மடியில் உட்கார வச்சுக்கோங்க. ஏன்னா சாமி ஆடி வரவங்க நம்ம மேலே மிதிச்சிருவாங்கிறதுக்காக. கோச்சிக்காமல் படுத்து ஒரு எழுப்பிடுங்க பார்ப்போம். சொல்கிறது மாரி படுத்து கிடந்தா படுத்து கிடக்கிற நம்ம தோஷம் இல்லை தாயே. படுத்து கிடக்கிறவங்கள யாரும் எழுப்பாமல் பக்கத்தில் உட்காந்து வேடிக்கை பார்க்குறீங்களோ அவங்க மேலே தான் தோஷம். சத்தியமாக சொல்கிறேன் ஆத்தா, எழுப்பாமல் யார் யார் உட்காந்து பக்கத்தில் வேடிக்கை பார்க்குறீங்களோ அவங்களுக்கெல்லாம் 10 ரூபாய்க்கு செய்வனை வச்சு போடுவேன்.
இவருக்கு இடையிலே சிவநகர் நடிக்கும் அருமை தம்பி DS Ayyappan அவர்களுக்கு பாலாஜி குடும்பத்தார்கள் சார்பாக பொன்னாடை எடுத்து கௌரவப்படுத்துகிறார்கள். இங்கு சக்தியாக நடிக்கும் அருமை சகோதரி ஏ சுகன்யா அவர்களுக்கு விழா கமிட்டிகள் சார்பாக மற்றும் பாலாஜி குடும்பத்தார்கள் சார்பாக பொன்னாடை எடுத்து கௌரவப்படுத்துகிறார்கள். சக்தி.
எங்களுக்கு பொன்னாடை பொறுத்து பெருமை சேர்த்திய ஊர் பொதுமக்களுக்கும் வீழ கமிட்டியார் அவர்களுக்கும் எங்களது அருமை அண்ணன் தங்கம் அண்ணன் அவர்கள் நாடக கலை குடும்பத்தை சார்பாக நெஞ்சான மனமார்ந்த நன்றி நடிகர் வணக்கம். என்ன கோச்சிக்காமல் எழுப்பிடுங்கம்மா ஏக்கா, எல்லாம் தாய்மொழி தமிழ் தானே ஆத்தா. இந்திக்காரங்க யாரும் உட்காந்துருக்கீங்களா?
பாச தெரியாமல் உட்காந்து நாடகம் பார்க்கறதுக்கு பேசாமல் வீட்டில் போய் தூங்கியிருக்க இந்திக்காரர்களாக இருந்தா. தாய்மொழி தமிழ்னு சொல்கிறவங்கள கைத்தட்டுக்க பார்ப்போம். இப்போ தான் ரோட்டில் 4 புளியாம்போல உழுவுது.
அட தட்டுங்க தா, தட்டுங்க.
அட எழுப்பிடுங்கம்மா. ஐயா
பரம்பு பட்டி.
விடிஞ்சிருச்சு, எந்திரிக்க சாணி போட போகலாம். பரவாயில்லை,
சரி விடு.
கை தட்டுக்கம்மா, கை தட்டி குழுவு சத்தம் போடுங்க பார்ப்போம். தாயே எனாத்தா சபைபுரத்து முத்துமாரி, முதல்ல உன்னை நான் வருந்தி கிளைக்கிறேன் தாயே. உன்னை தரிசிக்கிறதுக்காக எத்தனையோ கோடி பக்தர்கள் மாலை போட்டு விரதம் இருந்தாலும் பாத யாத்திரையாகவே வந்து உன்னை தரிசிக்கிறது உண்மையா இருந்தா, தரிசிக்கக்கூடிய பக்தர்களுக்கு நீ அருள் கொடுக்கிறது உண்மையா இருந்தா, இந்த மத்தி கணிக்கவே இல்லை ஆத்தா, இந்த மத்தி நெளிவி பார்க்கல. அப்படி இருந்தாலும் இந்த மத்தியில நான் உன்னை வருந்தி கிடைக்கிறேன் தாகி உமையவளை என் தாகி சமயபுரத்து முத்துமாரி, நீ இருக்கிறது உண்மையா இருந்தா, என் சொல்லுக்கு நீ கட்டப்படுறது உண்மையா இருந்தா, உனக்கு கூடுதலையாக உனக்கு கண்ணபுரத்து முத்துமாரி உனக்கு காவலாக இருக்கிறது உண்மையா இருந்தா, தாகிய கண்ணபுரத்து முத்துமாரி உனக்கு கரகம் இருந்தது கண்ணனூர் மேடையில், வேம்பு பிறந்தது விஜயநகர் பட்டணமும் பூங்கரகம் காத்திருக்கு தாகிய சாமராணி வாசக்காரி ஏ சமயபுரத்து முத்துமாரி உன மருந்து கிடைக்கிற தாயே.
தாயே
கைத்தட்டு எல்லாருமே ஜோரா அந்த சமயபுரத்து முத்துமாரி மனுக்காக கைத்தட்டி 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 குழும சத்தப்படுங்க. அருள் கொடுக்கும் அன்னையே, அன்னை உமையவளே, ஆதிபராசக்தி நீ வேப்பிலை கரியம்மா, இங்கு கூடியிருக்கும் பக்தர்களுக்கு அருள் சக்தி தருபவளே அம்மா அம்மா அம்மா.
அருள் கொடுக்கும் அன்னையே தாயே உமையவளே, இந்த ஊரு மக்களுக்கு அருள் சொத்தி கொடுக்க வாடி அம்மா அம்மா அம்மா.
தாயே ஆஹா, நாட்டமலை எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட முத்துமாரி ஓடிவாம்மா.
ஏய், நார்த்தமலை எல்லையிலே எல்லையிலே துடிகொண்ட முத்துமாரி வாடி அம்மா.
நாட்டமலை எல்லை விட்டு எல்லை விட்டு ஆடி வர வேண்டும் அம்மா இந்த நேரம்.
ஏய் தாயே, நார்த்தமலை எல்லை விட்டு எல்லை விட்டு ஆடி வர வேண்டுமாமா வேண்டுமாமா.
பெரியம்மை பார்ப்பவளா பார்ப்பவளா நாட்டமலை முத்துமாரி ஓடிவாமா.
ஏய் தாயே, பெரியம்மை பார்ப்பவளா பார்ப்பவளா தாயே,
மகமாயி வரும் அம்மா.
திருவப்பூர் வந்தகில வந்தகில சங்கரஞ்ச முத்து மாறி ஓடிவாமா.
ஏய் ஓடிவா தாயே. திருவப்பூர் மந்தையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்து மாரி வரும் அம்மா. ஏ
திருவப்பூர் எல்லை விட்டு எல்லை விட்டு ஆடி வர வேண்டும் அம்மா இந்த நேரம்.
திருவப்பூர் எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே அடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
அம்மா குன்னையூர் வந்தகில வந்தகில சங்கரஞ்ச முத்து மாறி ஓடிவாமா
ஏ ஏ திருவப்பூர் மந்தையிலே எல்லையிலே சஞ்சரிச்ச முத்துமாரி வரும் அம்மா.
ஓடிவாத்தா. அம்மா குன்னையூர் எல்லை விட்டு எல்லை விட்டு ஆடி வர வேண்டும் அம்மா இந்த நேரம்.
ஏய் தாயே கொள்ளையூர் எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே அடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
அம்மா இருந்திரப்பட்டி வந்தகில வந்தகில சங்கரஞ்ச முத்தம் மாறி ஓடிவாமா
ஏய் கொன்னையூர் வந்தையிலே எல்லையிலே தாயே சங்கரிச்ச முத்துமாரி வரும் அம்மா.
ஓடிவாத்தாகி. அம்மா முடக்கமி பார்ப்பவளா பார்ப்பவளா இருந்திரப்பட்டி முத்தம் மாறி ஓடிவாமா.
முடக்கமை பார்ப்பவளா பார்ப்பவளா தாயே இந்திரபட்டி முத்துமாரி வரும் அம்மா.
தாயே வகித்துறம் வந்தகில வந்தகில சங்கரஞ்ச முத்தம் மாறி ஓடிவாமா சிவா.
வயிற்றுரு மந்தையிலே மந்தையிலே தாயே சங்கரிச்ச முத்துமாரி வரும் அம்மா.
தாயே அம்மா கண்ணபுரம் மந்தகில மந்தகில சங்கரஞ்ச முத்தம் மாறி ஓடிவாமா.
ஐயா கண்ணபுரம் மந்தையிலே மந்தையிலே தாயே சங்கரிச்ச முத்துமாரி வரும் அம்மா.
அம்மா கரகம் பிறந்ததம்மா பிறந்ததம்மா கண்ணபுரம் மேடகில மேடகில.
ஐயா கரகம் பிறந்ததமா பிறந்ததமா தாயே கண்ணபுரம் மேடையிலே மேடையிலே.
அம்மா சமயபுரம் மந்தகில மந்தகில சங்கரஞ்ச முத்தம் மாறி ஓடிவாமா.
தாயே சமயபுரம் மந்தையிலே மந்தையிலே தாயே சங்கரிச்ச முத்துமாரி வருமம்மா.
அம்மா சங்கமல அம்மையாக அம்மையாக சமபல பார்ப்பவளா முத்தும் மாறி.
சங்கவழி அம்மையாக அம்மையாக தாயே சங்கரிச்ச முத்துமாரி வருமம்மா. ஏ
அம்மா சம்பூரணி வாசக்காரி வாசக்காரி சமயபுரம் முத்தும் மாறி ஓடிவாமா.
சாம்பிராணி வாசக்காரி வாசக்காரி தாயே சமயபுரம் முத்துமாரி வருமம்மா.
அம்மா புத்துக்குள்ள பிறந்தவளா பிறந்தவளா படமெடுத்து பாட்டியம்மா இந்த நேரம்.
தாயே புத்துக்குள்ளே பிறந்தவளா பிறந்தவளா தாயே படம் எடுத்து வாடி அம்மா வாடி அம்மா.
அம்மா தாயி உமையவளே ஆத்தா, உங்கள்கிட்ட நான் 1000 2000 காசு பணம் கடனா கேட்கல தாயே.
ஆத்தா எதிரிய பார்க்கறனே பார்க்கறாளே இன்னமும்.
அம்மா ஏன்னா ஒரு தெய்வத்துக்கு வசந்ததை கும்மி சத்தமும் குலவ சத்தமும் தான். என் சம்பளத்தில் கூட ஆளுக்கு 10 10 ரூபா கொடுத்துட்டு போகிறேன் ஆத்தா. எல்லாம் ஒரே ஒரு தடவை போட்டு ஜோரா. இப்போ சமயபுரத்து முத்துமாரியம்மனை வருந்து கிடச்சு. அந்த ஆத்தாளுக்கு இந்த இடத்துல ஒரு 5 தெய்வம் இருந்துச்சு. இந்த மந்தையில குடியிருக்கக்கூடிய இந்த மந்தையம்மனை வருந்து கிளைக்கிறேன். உங்கள் ஊர் தெய்வம் இருக்குது இல்லைன்னு சோதிச்சு பார்க்குறேன் ஆத்தா. அந்த தெய்வத்துக்காக எல்லாரும் ஒரு தடவை ஜோரா எல்லாருமே ஆண்கள்லாம் விசிலடிச்சு ஆரவாரம் பண்ணுங்க, பெண்கள்லாம் கைத்தடி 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 கைத்தட்டி குலவசத்தை போடுங்க. ஓடி வாத்தாகிய மந்தையம்மா, இந்த மந்தைகளை குடியிருக்கிறது உண்மையா இருந்தா உனக்காக இந்த நாட்டு மக்கள் ஆலய எழுப்பி கிடா வெட்டி பூசை செய்து உன்னை வழிபடுறது உண்மையா இருந்தா, இந்த இடத்துல குடிகொண்டு இந்த நாட்டு மக்களை கட்டி காக்கிறது உண்மையா இருந்தா தாகிய மந்தையம்மா உன்னை நான் விருந்து கிளைக்கிறேன். நீ இருக்கிறையா இல்லையான நான் சோதிச்சு பார்க்கிறேன். தாகி என் நாய் மஞ்ச முகத்தழகி சிங்க முக வாகனத்தில் குடிகொண்டிருக்கக்கூடிய என் தாகி மந்தையம்மா, இந்த இடத்துல நீ இருக்கிறையா இல்லையா? ஓடி வாத்தாகி கைத்தடி கைத்தடி கைத்தட்டி குலவசத்தை போடு. ஓடி வாத்தாகி.
தாயே
ஏ ஆத்தா பிறந்த ஈடோ, ஆத்தா பிறந்த ஈடோ, இந்த ஒரு மந்தையில வாழ்பவெல்லாம் மந்தையம்மா, உனக்கு அழகு நல்ல மலையாளம் மலையாளம்.
ஏ ஆத்தா பிறந்த இடம், ஆத்தா பிறந்த இடம், அழகு நல்ல வசந்த மலையாளம் மலையாளம் மலையாளம்.
அம்மா என் தாயி பிறந்த இடம் சிவா, என் தாயி பிறந்த இடம் என் ஆத்தா சமயபுரத்து முத்துமாரி, உனக்கு தங்க நல்ல மலையாளம்.
ஏ தாயே, ஏ தாயி பிறந்த இடம், தாயி பிறந்த இடம், சமயபுரத்து முத்துமாரி தங்க நல்ல வசந்த மலையாளம் மலையாளம்.
தாயே சமயபுரத்து முத்துமாரி. ஆ அம்மா நீ சிங்க முக வாகனத்தில் தாயே மந்தகம்மா, அம்மா உனக்கு சிங்க முக வாகனம்மா, நீ சிங்கார நடை நடந்தாய்.
தாயே அம்மா சிங்கமுக வாகனத்தில், சிங்கமுக வாகனத்தில் தாயே சிங்கார நட நடந்து
தாயே அம்மா உன்னை கூப்பிட்டழைக்கூறம்மா, தாயே இந்த ஒரு மந்தையில வாழ்பவள் மந்தையம்மா, அம்மா உன்னை கூப்பிட்டழைக்குறம்மா, என் குலமகளே வடியம்மா.
தாயே அம்மா கூப்பிட்டு அழைக்கிறம்மா, கூப்பிட்டு அழைக்கிறம்மா, இந்த பரம்பு வட்டி எல்லையிலே வாழ்பவளையம் தாளம்மா எம் மந்தையம்மா வாரும் அம்மா.
தாயே மந்தையம்மா, ஆஹா அம்மா நீ அக்கா தங்க எழுவேரா,
தாயே
அம்மா நீ அக்கா தங்க எழுவேரா, ஏழாவதா பிறந்தவெல்லாம் அம்மா நீ அக்கா தங்க ஏழு வேறா ஏழாவத பிறந்தவளா எந்தாயே சமயபுரத்து முத்தும் மாறி நீ சாம்புராணி வாசக்காரி நீ புத்துக்குள்ளே பிறந்தவளா அஞ்சு தளநாகம் போல படம்படுத்து வாடியம்மா வாடியம்மா.
ஆடா அக்கா தங்க ஏழு பேரா, அக்கா தங்க ஏழு பேரா குள்ளே பிறந்தவளா என் படம்படுத்து வாடியம்மா வாடியம்மா.
ஆத்தா தாயே கை தட்டுக்கப்பா, கைத்தட்டி கைத்தட்டி. அம்மா உனக்கு நாகமழ தோகமழ
தாயே
உனக்கு நாகமழ தோகமழ உனக்கு நாலு சுத்தா வீரமழ.
தாயே நாகமலை தோகமல்லே, நாகமலை தோகமல்லே தாயே உனக்கு நாலு சுத்தா வீரமலை.
தாயே அம்மா அம்மா அந்த வீரமலை காட்ட விட்டு என் தாயே பிரியக்கா நீ அந்த வீரமலை காட்ட விட்டு ஓ திருமொழி வனத்தை விட்டு.
தாயே அந்த வீரமலை காட்ட விட்டு தாயே பெரியக்கா வீரமலை காட்ட விட்டு ஓ திருமுடியே வனத்தை விட்டு.
சாமி வந்த பிடிக்காதீங்க, பிடிக்க ஆள் இல்லைன்னா சொல்லுங்க. நாடகக்காரங்க 20 பேர் வந்திருக்கிறோம். நெஞ்ச போட்டு அமைக்க இன்னைக்கே அந்த ஆத்தால சாகடிச்சிட்டு போயிடல. கை தட்டுக்கம்மா. ஆத்தா மந்தகம்மா, நீ வந்தது உண்மையா இருந்தா எத்தனை பேர் பண்ண கட்டி வச்சாலும் கட்ட அபுத்துட்டு உடைய வல்லமை படைச்ச பையன் தாய் மந்தகம்மா, நீ இருக்கிறது உண்மையா இருந்தா உன் கரகம் காத்திருக்கு தாயே. ஓடிவா. கைத்தட்டி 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 குழம்பு சத்தம் போடுங்க. ஆத்தா சிலிக்க சிலிக்க வராளே மந்தயம்மா சிங்கரதோடி வராளே.
ஆத்தா சிலிக்க சிலிக்க வராளே என் மந்தையம்மா சிங்கரத மேலே வராளே.
ஏய் பறந்து பறந்து வராளே என் மந்தயம்மா பம்பரம் ஆடி வராளே.
ஏய் ஐயா பறந்து பறந்து வராளே என் மந்தையம்மா பம்பரம் அடி வராளே.
ஏ இந்த ஒரு எல்லையில வாழ்வு வல்ல மந்தையம்மா,
தாயே இந்த ஒரு எல்லையில வாழ்பவள மந்தையம்மா தாயே.
இந்த ஒரு மந்தையில வாழ்வு வல்ல மந்தையம்மா, மக்களையும் காப்ப வல்ல மடப்புற கள்ளியவ தாயே.
ஆத்தா சிலிக்க தாயே சிலிக்க மாறி சிலிக்க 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 வாராளே என் மந்தையம்மா சிங்கரத மேலே வாராளே.
ஏ பறந்து பறந்து வராளே என் மந்தையம்மா பம்பரம் போலாடி வராளே.
ஓடி வா தாயே. ஆத்தா பறந்து பறந்து வராளே என் முத்துமாரி பம்பரம் அடி வாராளே.
அம்மா நாட்டமல்ல எல்லையில வாழ்வ வல்ல முத்தமாரி.
ஐயா நாத்தவள எல்லையில வாழ்பவள முத்துமாரி தாயே.
ஏன் நாட்டமல்ல எல்லையில வாழ்வ வல்ல முத்தமாரி, பெரியம்மை பார்ப்பவல்ல பெரு பெற்று வாழ்பவல்ல தாயே.
சிலிக்க தாயே சிலிக்க மாறி சிலிக்க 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 வராளே என் முத்துமாரி சிங்கரத மேலே வராளே.
அம்மா பறந்து பறந்து வராளே என் மந்தையம்மா பம்பரம் கொள்ளாடி வராளே.
ஏய் அத்தா பறந்து பறந்து வராளே என் முத்துமாரி பம்பரம் போல் அடி வராளே.
ஏ அல்லை கட்டுமா தாயி அல்லை கட்டுமா, அவ கதங்க ஏழு பேத்த அலை கட்டுமா.
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா, வாக்காதக ஏழு பத்த அலைக்கட்டுமா.
ஏ இந்த ஊரு மந்தையம்மா அழைக்கட்டுமா, அவ மக்களையும் காப்பவளா அழைக்கட்டுமா.
அம்மா இந்த ஒரு மந்தையம்மா அலைக்கட்டுமா, அந்த காதங்க ஏழு பத்த அலைக்கட்டுமா.
தாயே முத்துமாரி ஆத்தா, எல்லாரும் கோச்சுக்காம, ஏன்னா இந்த இடத்துல அருள் தொட்டு எத்தனையோ பேர் இருக்கிறாங்க ஆத்தா. அதனால கோச்சுக்காம உட்கார்ந்த இடத்த விட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் எந்திரிச்சு நின்னுக்க பார்ப்போம். எந்திரிக்கம்மா, எந்திரிக்க. இப்படியே எந்திரிச்சா மட்டும் பத்தாது, கோச்சுக்காம முன்னாடி வாங்க. வாழ்க்கையில் எல்லாரும் முன்னாடி வர நினைக்கணும் தாயே.
தெய்வ ஆலயம் எங்க இருக்கு?
எல்லாரும் முன்னாடி வாங்க பார்ப்போம்.
தெய்வ ஆலயத்துக்கு வாங்க முன்னாடி. ஆலயத்துக்கு முன்னாடி வாங்க, எல்லாரும் பார்ப்போம். வாங்க முன்னாடி.
வாங்க தாயே. ஏன்னா இத்தனை பேர் இருந்தீங்க, உங்கள் யார் மேலேயாவது சாமி வந்துச்சா? சாமி வர்றதுக்கு நம்ம போன ஜென்மத்தில் புண்ணியம் செஞ்சிருக்கணும் ஆத்தா. கோச்சிக்க.
வீடியோ தள்ளி விட்டுரு அதிக வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க அண்ணன். கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க.
ஆ சொல்கிறேன்.
கொஞ்சம் ஆத்தா. சரி.
அப்படியே இந்த சாமியார்களுக்கு அப்படியே இடம் விட்டு அப்படி லைட்டில் கொஞ்சம் மட்டும் பின்னாடி தள்ளி நின்றுக்கணே அவங்களுக்கு. ஆ வாங்கடா வாங்கம்மா.
விளையாடட்டும் விளையாடட்டும் ஆத்தா விளையாடட்டும்.
ஏம்மா உங்களெல்லாம் ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுட்டாங்களா ஆத்தா?
கொஞ்சம் முன்னாடி வாங்க ஆத்தா.
இந்த அந்த ரேஷன் கடையில் இருக்கீங்களா? அது ரேஷன் கடை தானே ஆத்தா? நீங்களாம் வர மாட்டீங்களா?
ஹலோ, சாமி ஆடுற 7 கன்னிமார்களுக்கு மற்ற ஆள்கள் ஒரு 10 அடி தள்ளி நின்று பாருங்கள்.
ஆ
அது ஆடி வந்து அந்த கரகத்தை வைக்கட்டேன். 10 அடி தள்ளி நில்லுங்க.
கொஞ்சம் ரவுண்டா ரவுண்டா.
ஏன்னா ஆடையில் மேலே வந்து விழுந்துடக்கூடாது.
ஆமாம், கொஞ்சம் ரவுண்டா அப்படியே நில்லுங்க, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. சரி,
இருங்க ஒரு 5 நிமிஷம்ப்பா. இருங்க இருங்க இருங்க. எப்பா எப்பா இருங்க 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 இருங்க.
இருங்கண்ணே இருங்கண்ணே இருங்க.
அண்ணே, உங்கள் கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேனே. நீங்கள் முடிக்க சொன்னீங்கன்னா நான் முடிக்கிறேன். ஏன்னா இந்த மந்தயம்மனுடைய வாசலில் எத்தனை தெய்வம் இருக்குது. அந்த தெய்வத்தை வருந்தி கலைக்கிறதுக்கு தான் நான் வந்தேன். எப்பேற்பட்ட தெய்வமும் வருந்தி கலைக்கக்கூடிய வல்லமை படைச்ச ஆள், புரியுதா? ஊரே ஆடக்கூடிய வேலைகளில் எனக்கு என்னன்னு உட்காந்துருந்த சாமி இழைக்க.